ஸோ ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் நம்ம புறாவை ஃபுல்லாக பூனை பிடிச்சிருச்சுன்னு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அது என்னென்னலாம் ஆச்சு, அதுக்கப்புறம் நான் என்னென்னலாம் பாடுபட்டேன் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இதில் புது கேஜ் ஒன்று இல்லை ரெண்டு கட்டி ட்ரை பண்ணியிருக்கோம். அதுலேருந்து உங்களுக்கு எதுனா ஐடியாவும் வரலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஏன் ப்ரோ இந்த வீடியோ நைட்டில் ஷூட் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. புறா ஃபுல்லும் சத்திரி மேலே தான் இருந்துச்சே தவிர கீழே இறங்கவே இல்லை கடைசி வரைக்கும். நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக எல்லாத்தையும் சத்திரி மேலே ஏறி பிடிச்சி பாதி பிடிச்சி டேப் போட்டு உள்ளே போட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அது சேஃப் இல்லை அப்படின்றனால ஒரு கேஜி சும்மா ரெடி பண்ணேன். மாடி மேலே ரெடி பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக போச்சு. அந்த கைப்பிடி சைடு ரெண்டு சைடு இருந்துச்சு, மீதி நம்ம ஆலா பிளாக்கெல்லாம் ஒரு சைடு வச்சு அடிச்சாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா பை தார்பாயெல்லாம் போட்டு உள்ள மழை தண்ணி போகாத அளவுக்கு செட் பண்ணியாச்சு. உள்ள சில பாக்ஸஸ்லாம் வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பி மெஸ் கம்பியெல்லாம் போட்டு உள்ளே போன குதிக்காத மாதிரி நல்லா கட்டிட்டேங்க. இது வரைக்குமே நான் வேற எதை பற்றியுமே யோசிக்கல, புறாவோட சேஃப்டி மட்டும் தான் யோசிச்சேன். இந்த கூண்டுக்குள்ளே பூனை குதிக்க முடியாதுடா, அவ்வளோதான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பழைய கேஜில் இருந்த புறாவை ஃபுல்லும் பிடிச்சி போட்டு பார்த்தா நீங்களே பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. எல்லா ரகத்துலேயும் ஒவ்வொருத்தரும் மீந்துனுங்கிறாங்க. கர்ண, ரோமர், சாதா புறான்னு அப்படிதான் இருக்காங்க. சரின்னு எடுத்துகிட்டு வந்து எல்லாரையுமே அந்த புது கூண்டுக்குள்ளே விட்டுட்டேன். விட்டுட்டு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாகவே இருந்துச்சு. பரவாயில்லடா, இந்த புது கேஜிக்குள்ளே பூனை வராது, பூனை வந்து பிடிக்காத வரைக்கும் உயிரோட இருந்துட்டு போயிட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷப்பட்டேன். இது கட்டி முடிச்சு டோர்லாம் ரெடி பண்ணிட்டு உள்ளே எல்லாம் போய் செட்டில் ஆயிடுச்சு. நிம்மதி பட்டா அன்னைக்கு நைட்டு அடித்த மழையில நம்ம யோசிக்கவே இல்லை, கரெக்டாக ஃப்ளாட்டாக போட்டுங்க மேலே. அதனால மொத்த தண்ணியுமே கரெக்டாக அது சென்டர் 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 சென்டர்னு நின்றுச்சுங்க. நாலு திசையிலையும் சென்டர் சென்டராக மழை நின்றுட்டு உள்ள சொட்டு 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 சொட்டா ஒழுகி ஒழுகி எல்லா புறமும் நிலைஞ்சே போச்சு. இதுலேயே பாதிக்கு பாதி. அதனால தான் நம்ம அடுத்த நாள் காலையிலேயே சரி மீதி இருக்கிற பாக்ஸஸ்லாம் வச்சு ஒரு சின்ன கூண்டு ரெடி பண்ணலாம். ஏன்னா நம்மக்கிட்ட கம்மியாக தான் புறா இருக்குது, எண்ணி பார்த்தாலும் பத்து பன்னெண்டு புறா தான் இருந்துச்சு. அதனால ஒரு சின்ன கேஜ் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு காலையிலேயே நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடு மூணு பாக்ஸ், அந்த சைடு மூணு பாக்ஸ் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பலகை, அதுக்கு மேலே குறுக்க மூணு பலகை. இப்போ இந்த பலகையை எடுத்து ஆப்பிள் பாக்ஸ்க்குள்ளே வச்சு அடிச்சிட்டோன்னா ஆணியும் ஓரளவுக்கு நல்லா இறங்கும், நல்லா கிரிப்பாகவும் பிடிக்கும். இந்த ஐடியாவை சில பேருக்கு யூஸ் ஆகலாம். ஏன்னா கம்மி இதில் புறா வளர்க்குறேன் ப்ரோ, ஆப்பிள் பாக்ஸ் மட்டும் தான் இருக்குது, இடமும் சின்னசாக இருக்குது. அது மாதிரி என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நான் ஒரு ஆள் தான் பண்ணனால எடுக்க முடியல. இது ஃபுல்லாக நான் கேஜி முடிச்சுட்டு அப்புறமா காட்டுறேன் பாருங்க. மூணு பாக்ஸ் கரெக்டாக மூணு பாக்ஸ் ஒரு சை இந்த சைடு மூணு பாக்ஸு, அந்த சைடு மூணு பாக்ஸ் அப்படி தான் வச்சு நான் அடிச்சிருக்கேன் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு திசையிலையுமே நல்லா கட்டாக வச்சு அடிச்சு விட்டேன். உள்ள பூனையும் போக முடியாத மாதிரி, புறாவும் வெளியே வர முடியாத மாதிரி அடிச்சு விட்டேன். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு மெஸ் வேறு கட்டியிருக்கேன். ஏன்னா இந்த கேப் ஒன்று வந்து அந்த டேங்க் தெரியுது பார்த்தீங்களா, அதில் இந்த ஓரத்தில் செவுத்தோடமாக ஒட்டி விட்டுறலாம், இந்த சைடு தான் இருக்கும். அதனால கம்பி இந்த குச்சி பலகை உடஞ்சாலையும் அது உள்ளே பிடிக்க முடியாத இருக்கணும் அப்படின்றனால கம்பி அந்த பக்கம் போட்டு கட்டிட்டேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் கேஜாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன் புறாக்கு. இப்போதைக்கு ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இதுக்கு முன்னாடி வச்சிருந்த அந்த கேஜுக்குள்ளே ஃபுல்லாக மழை தண்ணி வந்து உள்ள ஒரு மாதிரி ஆகி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அதனால தான் இந்த கேஜ் ரெடி பண்ணி இப்போ டேங்க் அடியில் வச்சுக்கலாம் அப்படின்னு. பலகைலாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அடிச்சனால பயங்கர ஸ்ட்ராங்காகவே இருந்துருச்சு. ஆனால் பயங்கர வெயிட்டாக வந்துச்சு. ஏன்னா மழையில் நினைஞ்சிருந்ததுனால பாக்ஸு. இப்போதைக்கு இதுதான் கேஜி. ஃபியூச்சரில் வேணுனாலும் இந்த பலகை சைடில் இருக்கிற பலகையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம டேங்க் அடியில் ஒரு சைடு சாரில் அடிக்காத இருக்கிறதுக்கோசரம் கட்டிட்டு உள்ள புறாவெல்லாம் வச்சுருக்குங்க. ஒரு லைட்டு வேறு போட்டிருக்குங்க குளிருன்றனால. இந்த சைடு ஃபுல்லாக மீன் வலை போட்டிருக்குங்க. சப்போஸ் பூனை திரும்ப வந்தாலும் இந்த மீன் வலைக்குள்ளேயே மாட்டிக்கும், திரும்ப புறாவை போய் பிடிக்காது. அப்படியே உள்ளே போனாலையும் அது உள்ளே தூ போகிறதுக்கு கேப் இல்லை தான் ஃபுல்லாக கூண்டு அடிச்சிருக்கும். ஸோ இப்போதைக்கு சேஃப்டியாக இருக்குது, மழையிலே நிலையாது இருக்குது. சளி வந்தால் கூட நான் காப்பாற்றிடுவேன். ஆனால் பூனை திரும்ப பிடிச்சிருச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் அடுத்த நாள் சாயந்தரத்துக்குள்ளேயே இந்த கேஜை ஒன்று ரெடி பண்ணி அழகாக வச்சுட்டேன்.
அன்னைக்கு நைட்டு தான் கொஞ்சமாவது தூக்கமே வந்துச்சு. அடுத்த நாள் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை விட்டு கொஞ்சம் வெயில் அடிக்கும் போது தான் இந்த புறாவெல்லாம் கொஞ்சம் நேரம் திறந்தே விட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி அடிச்சிருக்கோன்னு அந்த மூணு பாக்ஸ் மூணு பாக்ஸ். அதுக்கப்புறம் டோர் இது அந்த சைடு திருப்பி திருப்பியுமே வைக்க முடியலன்னு இந்த டோர் ஒன்று புதுசாக ரெடி பண்ணியிருந்தேன். மீதியான வேஸ்ட்டாக போன அந்த ஆப்பிள் பாக்ஸில் இருந்த தான் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட நம்ம உடலை அதுக்கப்புறமா இன்னொரு குண்டும் ரெடி பண்ணியிருக்கீங்க. அந்த வீடியோ வரப்போகுது, நெக்ஸ்ட் வீடியோவாக நான் போடுற, கன்ஃபார்மாக வெயிட் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பயங்கரமாக இருக்கும். இப்போ பர்மனெண்ட் கூண்டு ஒன்று ரெடி பண்ணிட்டேன். அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் எந்தெந்த புறாலாம் மீதி இருக்குன்னு. ஸோ நண்பா, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருந்தா ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இப்போ புதுசாக கட்டியிருக்க பர்மனெண்ட் கூண்டு எவ்வளோ ஆச்சு, என்னென்ன மாடிஃபை பண்ணியிருக்கோம், எப்படி இருக்குது, என்னென்ன புறாலாம் உயிரோடு இருக்குது, அந்த புறாலாம் என்னென்ன ஆச்சு, இது என்னடா கையில் அப்படின்னா அடுத்த பாட்டில் நான் சொல்கிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ வேணும்னா டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்போ வேணும்னோ சேர்த்தி கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்குள்ளே அந்த வீடியோ ரெடி பண்ணி போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நண்பா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.